மக்களோட இதை பாருங்க வீதிக்கு இறங்கி மக்கள் போராடிட்டாங்க உட்கார கூட இடம் கிடையாது அவ்வளவு கூட்டம் குழந்தையில வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல

பணம் கொடுத்து வச்சுக்கிறானு இப்போ முக்கால் மணி நேரமாக இந்த வந்து மக்கள் வந்து இந்த போராட்டம் பண்ணுறாங்க ஒருத்தர் வந்து என்னென்னு கேட்கல இது வரைக்கும் ஒரு மீடியாவிலேருந்து ஒருத்தர் வரல எந்த மீடியாவும் வரல பத்திரிக்கை எந்த பத்திரிக்கைகளும் வரல கவரேஜ் பண்ணுறதுக்கு அதுதான் மக்கள் கேட்குறாங்க எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டீங்க இவங்க சொல்கிறது தான் நியூஸ் போடணும் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது முக்கால் மணி நேரமாக வந்து தேசிய நெடுஞ்சாலே ஸ்தம்பித்து போயிருக்கு அப்போ வந்து இதை பார்க்குறதுக்கு யாருமே இல்லையா மக்கள் கேட்குறாங்க அவ்வளோதான் பேருந்து கிலாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து பேருந்துகள் தட்டுப்பாடு வெளி மாவட்டங்களுக்கு செல்றதுக்கு எந்த ஊருக்கும் பேருந்து இல்லை நேற்றுக்கு சாயந்திரத்துல இருந்து மணி இப்போ வந்து ரெண்டு